ஒன்று புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் பின்பு சாமியில் சவலை நோக்கி இசுவேலராகிய தம்முடைய ஜனங்கள் மேல் உமை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறதற்கு கர்த்தர் என்னை அனுப்பினாரே இப்போதும் கர்த்தருடைய வார்த்தைகளின் சத்தத்தை கேளும் சேனைகளின் கர்த்த சொல்லுகிறது என்னவென்றால் இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கு அவர்களுக்கு வழிமறித்த செய்ய மனதிலே வைத்திருக்கிறேன் இப்போதும் நீ போய் அமலேக்கை மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து அவன் மேல் இறக்கம் வைக்காமல் புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதிகளையும் கொன்று போ கட கொன்று போட கடவாய் என்கிறார் என்று சொன்னார்வுல் இதை ஜனங்களுக்கு அறியப்படுத்தி தெல்லாயுமிலே அவர்களை தொகை பார்த்தான் அவர்கள் இரண்டு லட்சம் காலாட்களும் யூதா ஜனங்கள் பதினாயிரம் பேருமாயிருந்தார்கள் சவுல் அமலேக்குடைய பட்டணம் மட்டும் வந்து பள்ளத்தாக்கிலே ஒரு பதிவிடையை வைத்தான் சவுல் கேனியரை நோக்கி நான் அமிலேக்கியருடைய கூட உங்களையும் வாரிக்கொள்ளாதபடிக்கு நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு விலகி போங்கள் இஸ்ரவேல் எகிப்திலிருந்து வந்தபோது நீங்கள் அவர்கள் எல்லாருக்கும் தயவு செய்தீர்கள் என்றார் அப்படியே கேனியர் அமலேக்கியர் நடுவிலிருந்து விலகி போனார்கள் அப்பொழுது சவுல் ஆவிலா துவைக்கு எகிப்திற்கு எதிரே இருக்கிற சூருக்கு போகும் எல்லை மட்டும் இருந்த அமலேக்கரை மடங்கடித்து அமலேக்கியரின் ராஜாவாகிய ஆகாகை உயிரோடு பிடித்தான் ஜனங்கள் யாவரையும் பட்டயக் கருக்கினாலே சங்காரம் பண்ணினான் சவலும் ஜனங்களும் ஆகாகையும் ஆடு மாடுகளில் முதல் தரமானவர்களையும் இரண்டாம் தரமானவர்களையும் ஆட்டுக்குட்டிகளையும் நலமான எல்லாவற்றையும் அழித்து போட மனதில்லாமல் தப்ப வைத்து அற்பமானவர்களும் உதவாதவர்களுமான சகல வஸ்துக்களையும் முற்றிலும் அழித்து போட்டார்கள் அப்பொழுது கத்துடைய வார்த்தை சவலுக்குண்டாகி அப்படி கத்தருடைய வார்த்தை உண்டாகி அவர் சொன்னது நான் சவலை ராஜா வாக்கினது எனக்கு மனஸ்தாபமாக இருக்கிறது அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமல் நிறைவேற்றாமற் போனான் என்றான் அப்பொழுது சாமியில் மனம் நொந்து ராம் முழுதும் கத்தரை நோக்கி கூப்பிட்டான் மறுநாள் அதிகாலமே சாமியில் சவலை சந்திக்க போனான் அப்பொழுது சவல் கர்மேலுக்கு வந்து தனக்கு ஒரு ஜப ஜெயஸ்தம்பம் நாட்டி பின்பு பல இடங்களில் சென்று கில்காலுக்கு போனான் என்று சாமுவேலுக்கு அறிவிக்கப்பட்டது சாமுவேல் சவுளிடத்தில் போனான் சவுல் அவனை நோக்கி நீர் கத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் கத்தோடைய வார்த்தை நிறைவேற்றினேன் என்றான் அதற்கு சாமியில் அப்படியானால் என் காதுகளில் விழுகிற ஆடுகளின் சத்தமும் எனக்கு கேட்கிற மாடுகளின் சத்தமும் என்ன என்றான் அதற்கு சவுல் இடத்திலிருந்து அவைகளை கொண்டு வந்தார்கள் ஜனங்கள் ஆடு மாடுகளில் நலமானவர்களை உம்முடைய தேவனாகிய கத்திற்கு பலியிடும்படிக்கு தப்ப வைத்தார்கள் மற்றவர்களை மற்றும் அழைத்து போட்டோம் என்றார் அப்பொழுது சாமியில் அந்த பேச்சை விடும் கர்த்தர் இந்த ராத்திரியே எனக்கு சொன்னதை உமக்கு அறிவிக்கிறேன் என்று சவலோடு சொன்னான் உன் சொல்லும் என்றார் அப்பொழுது சாமியில் நீர் உம்முடைய பார்வைக்கு சிறீவராயிருந்தபோது அல்லவோ இசைவேல் கோத்திரங்களுக்கு தலைவரா நீர் கர்த்தர் உமை மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணிவித்தாரே எப்போதும் கர்த்தர் நீ போய் அமிலேக்கியராகிய அந்த பாவிகளை சங்கரித்து அவளை நிர்மலமாக்கி தீர் மட்டும் அவர்களோடு யுத்தம் பண்ணு என்று சொல்லி உம்மை அந்த வழியாய் அனுப்பினார் இப்படி இருக்க நீர் கர்த்தருடைய சொல்லை கேளாமல் கொள்ளையின் மேல் பறந்து கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதி செய்தது என்ன என்றார் சவுல் சாமியலை நோக்கி நான் கத்தருடைய சொல்லை கேட்டு கத்தர் என்னை அனுப்பின வழியாய் போய் அமலேக்கன் ராஜாவாகிய ஆகாங்கை கொண்டு வந்து அமலேக்கியரை சங்காரம் பண்ணினேன் ஜனங்களோ உம்முடைய தேவனாகிய கத்தருக்கு கீழ்காலிலே பலியிடுவதற்காக கொள்ளையிலே சாபத்தீடாகும் ஆடு மாடுகளிலே பிரதான மாணவிகளை பிடித்து கொண்டு வந்தார்கள் என்றார் அதற்கு சாமியில் கத்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்பிடுகிறதை பார்க்கிறோம் சர்வாங்க தகன வழிகளும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கத்திற்கு பிரியமாயிருக்குமோ பலியை பார்க்கலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நினத்தை பார்க்கலும் செவி கொடுத்தலும் உத்தமம் இரண்டகம் பண்ணுதல் சோனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிராரணைக்கும் சரியாயிருக்கிறது நீர் கத்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே அவர் ராஜாவாய் இராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்றார் அப்பொழுது சவோல் சாமியில் நோக்கி நான் கத்தருடைய கட்டளையும் உம்முடைய வார்த்தைகளையும் மீறினதினாலே பாவம் செய்தேன் நான் ஜனங்களுக்கு பயந்து அவர்கள் சொல்லி கேட்டேன் இப்போதும் நீர் என் பாவத்தை மன்னித்து நான் கத்தரை பணிந்து கொள்ளும்படிக்கு என்னோடைய கூட திரும்பி வாரும் என்றார் சாமுவேல் சவலை பார்த்து நான் உம்மோடைய கூட திரும்பி வருக வருவதில்லை கத்தருடைய வார்த்தை புறக்கணித்தீர் நீர் இஸ்ரவேலின் மேல் ராஜாவா இராதபடிக்கு கர்த்தர் உம்மையும் புறக்கணித்து தள்ளினார் என்றார் போகும்படி சாமியில் திரும்புகிற போது சவுல் அவன் சால்வையின் தொங்கலை பிடித்து கொண்டான் அது கிழிந்து போயிற்று அப்பொழுது சாமியில் அவனை நோக்கி கர்த்தர் என்று உமிடத்தில் இருந்த இஸ்ரேலின் ராஜ்ஜியத்தை கிழித்து போட்டு உமை பார்க்கலும் உத்தமனாயிருக்கிற உம்முடைய தோழனுக்கு அதை கொடுத்தார் இஸ்ரேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை தாம் சொன்னதை பற்றி மனசாப்படுகிறதும் இல்லை மனம் மாற அவன் மனுஷன் அவர் மனுஷன் அல்ல என்றார் அதற்கு அவன் நான் பாவம் செய்தேன் இப்போது என் ஜனத்தின் மூப்பருக்கு முன்பாகும் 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 என்னை கனம் பண்ணி நான் உம்முடைய தேவனாகிய கத்தரை பணிந்து கொள்ளும்படிக்கே என்னுடைய கூட திரும்பி வாரும் என்றான் அப்பொழுது சாமியில் திரும்பி சவுலுக்கு பின் சென்றான் சவுல் கத்தரை பணிந்து கொண்டான் பின்பு சாமியில் அமலேக்கன் ராஜாவாகிய ஆக என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான் ஆகா சந்தோஷமாய் அவனிடத்தில் வந்து மரணத்தின் கசப்பு அற்றுப்போறது நிச்சயம் என்றான் சாமியில் உன் பட்டயம் ஸ்திரீகளை பிள்ளைகளை அற்றவளாக்கினது போல ஸ்திரீகளுக்குள்ளே உன் தாயும் பிள்ளையற்றவளாவால் என்று சொல்லி சாமியில் கீழ்காலிலே கத்திருக்கு முன்பாக ஆகாவை துண்டித்து போட்டான் பின்பு சாமியில் ராம் ராமாவுக்கு போனான் சவுலோ தன் ஊராகிய கிபியாவில் இருக்கிற தன் வீட்டுக்கு போய்விட்டான் சவுல் மரணமடையும் நாள் மட்டும் சாமியல் அப்புறம் அவனை கண்டு பேசவில்லை இஸ்ரவேலின் மேல் சவுளை ராஜாவாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டது நிமித்தம் சாமுவேல் சவுலுக்காக துக்கித்து கொண்டிருந்தான் ஒன்று சாமியல் பதினாறாவது அதிகாரம் கர்த்தர் சாமியலை நோக்கி இஸ்ரேலின் மேல் ராஜாவை இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்து கொண்டிருப்பாய் நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு வா பெத்லே ஹேமியனாகிய ஈசா நடத்திற்கு உன்னை அனுப்புவேன் அவன் குமாரில் ஒருவனை நான் ராஜாவை தெரிந்து கொண்டேன் என்றான் அதற்கு சாமியில் நான் எப்படி போவேன் சவுல் எதை கேள்விப்பட்டால் என்னை கொன்று போடுவானே என்றான் அப்பொழுது கர்த்தர் நீ ஒரு காலையை கையோடை கொண்டு போய் கர்த்தருக்கு பலியிட வந்தேன் என்று சொல்லி ஈசாயை பலி விருந்துக்கு அழைப்பாயாக அப்பொழுது நீ செய்ய வேண்டியதை நான் உனக்கு அறிவிப்பேன் நான் உனக்கு சொல்லுகிறவனை எனக்காக அபிஷேகம் பண்ணுவாயாக என்றார் கர்த்தர் சென்றபடியே சாமியில் செய்து வெத்திலகம்க்கு போனான் அப்பொழுது அவ்வூரின் மூப்பர் தத்தளிப்போடு அவனுக்கு எதிர்கொண்டு வந்து நீர் வருகிறது சமாதானமா என்றார்கள் அதற்கு அவன் சமாதானம்தான் கத்திற்கு பலியிட வந்தேன் நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டு என்னோடு கூட பலி விருந்துக்கு வாருங்கள் என்றான் மேலும் ஈசாயும் அவன் குமாரையும் பரிசுத்தம் பண்ணி அவர்களை பலி விருந்துக்கு அழைத்தான் அவர்கள் வந்தபோது அவன் எலியாவை பார்த்தவுடனே கத்தரால் அபிஷேகம் எண்ணப்படுபவன் இவன்தானாக்கும் என்றான் கத்தர் சாமியில் நோக்கி நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியும் பார்க்க வேண்டாம் நான் இவனை புறக்கணித்தேன் மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன் மனுஷன் முகத்தை பார்ப்பான் கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார் அப்பொழுது ஈசாய் அபினதாவை அழைத்து அழைத்து அவனை சாமியலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினான் அவன் இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை என்றான் ஈசாய் சம்மாவையும் கடந்து போக பண்ணினான் அவன் இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை என்றான் இப்படி ஈசாய் தன் குமாரில் ஏழு பேரை சமிலுக்கு சாமியலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினான் பின்பு சாமியில் ஈசாயினை பார்த்து கத்தர் இவர்களில் ஒருவனையும் தெரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயை கேட்டான் அதற்கு அவன் இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான் அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான் அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி ஆள் அனுப்பி அவனை அழைப்பே அவன் இங்கே ஒரு மட்டும் நான் இருக்க மாட்டேன் என்றான் ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தான் அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபம் உள்ளவனாயிருந்தான் அப்பொழுது கர்த்தர் இவன் நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றான் அப்பொழுது சாமேல் தயல கொம்பை எடுத்து அவனை அவன் சவர நடுவிலே அபிஷேகம் பண்ணினான் அந்நாள் முதற் கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார் சாமியில் எழுந்து ராமாவுக்கு போய்விட்டான் கத்தருடைய ஆவி சவலை விட்டு நீங்கினார் கத்தரால் வரவிடப்பட்ட ஒரு ஆவி அவனை கலங்க பண்ணி கொண்டிருந்தது அப்பொழுது சவலின் ஊழியக்கார் அவனை நோக்கி இதோ தேவனால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி உமை கலங்க பண்ணுகிறதே சுரமண்டலம் வாசிக்கிறதில் தேறின ஒருவனை தேடும்படிக்கு எங்கள் ஆண்டவனாகிய நீர் உமக்கு உண்பாக நிற்கிற உம்முடைய அடியாருக்கு கட்டளையிடும் அப்பொழுது தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி உன்மேல் இறங்குகையில் அவன் தன் கையினால் அதை வாசித்தார் உமக்கு சௌக்கியம் உண்டாகும் என்றார்கள் சவுல் தன் ஊழியக்காரை பார்த்து நன்றாய் வாசிக்கத்தக்க ஒருவனை தேடி என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார் அப்பொழுது அந்த வேலைக்காரில் ஒருவன் பிரதியுத்தரமாக இதோ பெத்தலக பெத்லக மீனாகிய ஈசாயன் குமாரன் ஒருவனை கண்டிருக்கிறேன் அவன் வாசிப்பதில் தேறினவன் அவன் பராக்கிரமசாலி யுத்த வீரர் காரிய சமர்த்தன் சௌந்தரியமுள்ளவன் கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்றான் அப்பொழுது சவுல் ஈசாயின் இடத்தில் ஆட்களை அனுப்பி ஆட்டு மந்தையில் இருக்கிற உன் குமார்னாகிய தாபிதை என்னிடத்தில் அனுப்பு என்று சொல்ல சொன்னான் அப்பொழுது ஈசாய் அப்பத்தையும் ஒரு துருத்தி திராட்சரசத்தையும் ஒரு வெள்ளாட்டு குட்டியும் கழுதையின் மேலேற்றி தன் குமாரனாகிய தாவிதின் வசமாய் சவுலுக்கு அனுப்பினான் அப்படியே சவுல் சவுலிடத்தில் வந்து அவனுக்கு முன்பாக நின்றான் அவன் இவனை மிகவும் சிநேகித்தான் அவனுக்கு இவன் ஆயுததாரியானான் சவுல் ஈசாயினடத்தில் ஆள் அனுப்பி தாவிது எனக்கு அன்பாக நிற்கட்டும் என் கண்களில் அவனுக்கு தயவு கிடைத்தது என்று சொல்லச் சொன்னான் அப்படியே தேவனால் விடப்பட்ட ஆவி சவுளை பிடிக்கும் போது தாவிது சுரமண்டலத்தை எடுத்து தன் கையினால் வாசிப்பான் அதனாலே பொல்லாதாவி அவனை விட்டு நீங்க சவுல் ஆறுதல் அடைந்து சுஸ்தம் ஆவான் புத்தகம் பதினேழாவது அதிகாரம் பிலிஸ்தர் யுத்தம் பண்ணுகிறதற்கு தங்கள் சேனைகளை சேர்த்து யூதாவிலுள்ள சோக்கோவிலே ஒருமித்து கூடி சோகோவுக்கும் அசக்காவுக்கும் நடுவே இருக்கிற எபேஸ் ஸ்தமீமிலே பாளையமிறங்கினார்கள் சவுலம் இஸ்ரேல் மனுஷரும் ஒருமித்து கூடி ஏலா பள்ளத்தாக்கிலே பாளையம் இறங்கி பெலிஸ்தருக்கு எதிராக யுத்தத்திற்கு அணிவகுத்து நின்றார்கள் பெலிஸ்தர் அந்த பக்கத்தில் ஒரு மலையின் மேலும் இஸ்ரவேலர் இந்த பக்கத்தில் ஒரு மலையின் மேலும் நின்றார்கள் அவளுக்கு நடுவே பள்ளத்தாக்கு இருந்தது அப்பொழுது காத்தூரானாகிய கோலியாத் என்னும் உயர் ஒரு வீரன் பெலிஸ்தரின் பாளையத்திற்கு புறப்பட்டு வந்து நடுவே நிற்பான் அவன் உயரம் ஆறு முழமும் ஒரு ஜானமாகும் அவன் தன் தலையின் மேல் வெண்கல சீராவை போட்டு ஒரு போர்க்கவசம் தரித்து கொண்டிருப்பான் அந்த கவசத்தின் நிறை ஐயாயிரம் சேக்களான இருக்கும் அவன் தன் கால்களிலே வெண்கல கவசத்தையும் தன் தோள்களின் மேல் வெண்கல கேடகத்தையும் தரித்திருப்பான் அவனுடைய ஈட்டி தாங்கு நெசுவுக்காரின் படை மரத்தின் கனதியும் அவன் ஈட்டியின் அழகு அறுநூறு சேக்கல் இரும்புமாயிருக்கும் பரிசை பிடிக்கிறவன் அவனுக்கு முன்பாக நடப்பான் அவன் வந்து நின்று இஸ்ரேல் சேனைகளை பார்த்து சத்தமிட்டு நீங்கள் யுத்தத்திற்கு அணிவகுத்து நிற்கிறது என்ன நான் பெலிஸ்தன் அல்லவா நீங்கள் சவலின் சேவகர் அல்லவா உங்களில் ஒருவனை தெரிந்து கொள்ளுங்கள் அவன் என்னிடத்தில் வரட்டும் அவன் என்னோட யுத்தம் பண்ணவும் என்னை கொல்லவும் சமர்த்தனானால் நாங்கள் உங்களுக்கு இருப்போம் நான் அவனை ஜெயித்து அவனை கொள்வேனானால் நீங்கள் எங்களுக்கு இருந்து எங்களை சேவிக்க வேண்டும் என்று சொல்லி பின்னும் அந்த பெலிஸ்தான் நான் இன்றைய தினம் இஸ்ரேவேலுடைய சேனைகளை நிந்தித்தேன் நாம் ஒருவரோடொருவர் யுத்தம் பண்ண ஒருவனை விடுங்கள் என்று சொல்லிக் கொண்டு வருவான் சவுலும் இஸ்ரவேல் இஸ்ரவேலர் அனைவரும் அந்த பெலஸ்தீனுடைய வார்த்தைகளை கேட்டு கலங்கி மிகவும் பயப்பட்டார் தாவித் என்பவன் யூதாவில் உள்ள பெத்தலகை முரானாகி ஈசா என்னும் போர் உள்ள எப்ராத்திய மனுஷனுடைய இருந்தான் ஈசாய்க்கு எட்டு குமாரர் இருந்தார்கள் இவன் சவுலின் நாட்களிலே மற்ற ஜனங்களுக்குள்ளே வயது சென்ற கிழவனாய் மதிக்கப்பட்டான் ஈசாயினுடைய மூன்று மூத்த குமாரர் சவுலோடைய யுத்தத்திற்கு போயிருந்தார்கள் யுத்தத்திற்கு போயிருந்த அவனுடைய மூன்று குமாரில் மூத்தவனுக்கு எலியா என்றும் இரண்டாம் குமாரனுக்கு அபினதா என்றும் மூன்றாம் குமாரனுக்கு சம்மா என்றும் பேர் தாவீது எல்லாருக்கும் இளையவன் மூத்தவர்களாகி அந்த மூன்று பேரும் சவலோடை கூட போயிருந்தார்கள் தாவீது சவுலை விட்டு திரும்பி போய் பெத்திரையம் இருக்கிற தன் தாப்புண்டை ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான் அந்த பெலிஸ்தன் காலையிலும் மாலையிலும் நாற்பது நாள் வந்து வந்து நிற்பான் ஈசாய் தன் குமாரனாகிய தாவீதை நோக்கி உன் சௌருக்கு இந்த ஒரு மரக்கால் வருத்த பயிற்றையும் இந்த பத்து அப்பங்களையும் எடுத்துக்கொண்டு பாளையத்தில் இருக்கிற உன் சவரிடத்தில் ஓட்டமாய் போய் இந்த பத்து பால் கட்டிகளை ஆயிரம் பேருக்கு அதிபதியான இடத்தில் கொடுத்து உன் சவரு சுகமாக இருக்கிறார்களா என்று விசாரித்து அவரிடத்தில் அடையாளமாகி கொண்டு வா என்றான் அப்பொழுது சவலும் அவர்களும் இசிறவேலர் எல்லாரும் ஏலா பள்ளத்தாக்கிலே பெலிஸ்தருடைய யுத்தம் கொண்டிருந்தார்கள் தாவீது அதிகாலையில் எழுந்து ஆடுகளை காவலாளி வசமாய் ஒவ்விட்டு ஈசாய் தனக்கு கற்பித்தபடியே எடுத்துக்கொண்டு போய் ரதங்கள் இருக்கிற இடத்திலே வந்தார் சேனைகள் அறிவகுத்து நின்று யுத்தத்திற்கென்று ஆர்ப்பரித்தார்கள் இஸ்ரவேலரும் பெலிஸ்தரும் ஒருவருக்கு எதிராக ஒருவர் அணிவகுத்து கொண்டிருந்தார்கள் அப்பொழுது தாவீது தான் கொண்டு வந்தவர்களை இறக்கி ரஸ்துக்களை காக்கிறவன் வசமாக வைத்துவிட்டு சேனைக்குள் ஓடி தன் சோரை பார்த்து இருக்கிறீர்களா என்று கேட்டான் அவன் இவர்களோடு பேசிக்கொண்டு கீழ் இதோ காத் ஊரானாகிய கோலியாத் எனும் பேருள்ள அந்த பெலிஸ்த வீரன் பெலிஸ்தரின் சேனைகளிலிருந்து எழும்பி வந்து நின்று முன் சொன்ன வார்த்தைகளையே சொன்னான் அதை தாவீது கேட்டான் இஸ்ரேலர் எல்லாரும் அந்த மனுஷனை காணும்போது மிகவும் பயப்பட்டு அவன் முகத்துக்கு விலகி ஓடி போவார்கள் அந்நேரத்தில் இஸ்ரவேலர் வந்து நிற்கிற அந்த மனுஷனை கண்டீரலாம் இஸ்ரேவேலை நிந்திக்க வந்து நிற்கிறான் இவனை கொல்லுகிறவன் எவனோ அவனை ராஜா மிகவும் ஐஸ்வர்யவனாக்கி அவனுக்கு தன்னுடைய குமாரத்தையை தந்து அவன் தகப்பர் வீட்டாருக்கு இஸ்ரேவேலிலே சர்வ மானியம் கொடுப்பார் என்றார்கள் அப்பொழுது தாபீது தன் அண்டையிலே நிற்கிறவளை பார்த்து இந்த பெலிசனை கொன்று இஸ்ரேவேலுக்கு நேரிட்ட நிந்தையை நீக்கிறவனுக்கு என்ன செய்யப்படும் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிதிக்கிறதற்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தனை மாத்திரம் என்றான் அதற்கு ஜனங்கள் அவனை கொள்ளுகிறவனுக்கு என்னென்னபடி செய்யப்படும் என்று முன் சொன்ன வார்த்தைகளையே அவனுக்கு சொன்னார்கள் அந்த மனுஷரோடே அவன் பேசி கொண்டிருக்கிறதே அவன் மூத்த சவனாகிய எலியாப் கேட்டபோது அவன் தாவீதின் மேல் கோபம் கொண்டு நீ இங்கே வந்தது என்ன வனாதிரத்தில் அந்த கொஞ்சம் ஆடுகளை நீ யார் வசத்தில் விட்டாய் யுத்தத்தை பார்க்க அல்லவா வந்தாய் உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன் என்றான் அதற்கு தாவிது நான் இப்பொழுது செய்தது என்ன நான் வந்ததற்கு முகாந்திரம் இல்லையா என்று சொல்லி அவனை விட்டு வேறொரு இடத்தில் திரும்பி அந்த பிரகாரமாகவே கேட்டான் ஜனங்கள் முன்போலவே உத்தரவு சொன்னார்கள் தாவீது சொன்ன வார்த்தைகளை அவர்கள் கேட்டு அதை சவுலின் சமூகத்தில் அறிவித்தார்கள் அப்பொழுது அவன் அவனை அழைப்பித்தான் தாவீது சவலை நோக்கி இதுவே நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோட யுத்தம் பண்ணுவேன் என்றான் அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி நீ அந்த இந்த பெலிஸ்தனோடய எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது நீ இளைஞன் அவனோ தன் சிறு வயது முதல் யுத்த வீரன் என்றான் தாவீது சவலை பார்த்து உம்முடைய அடியான் என் தாப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்பு வைத்தேன் அது என்மேல் பாய்ந்த பாய்ந்தபோது நான் அதன் தாடையை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன் அந்த சிங்கத்தையும் அந்த கரடியும் உடைய அடியானாகிய நான் கொன்றேன் விருத்த சேதனமில்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல் ஒன்றை போல இருப்பான் அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே என்றான் பின்னும் தாவீது என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்பி வைத்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்பிப்ப தப்பி வைப்பார் என்றான் அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து போ கர்த்தர் உன்னும் கூட இருப்பாராக என்றான் சவுல் தாவீதுக்கு தன் வஸ்திரங்களை உடுத்துவித்து வெண்கலமான ஒரு சீராவை அவன் தலையின் மேல் போட்டு ஒரு கவசத்தையும் அவனுக்கு தரிப்பித்தான் அவனுடைய பட்டயத்தை தாவீது தன் அவஸ்தரங்கள் மேல் போல் கட்டி கொண்டு அதிலே அவனுக்கு பழக்கம் இல்லாததினால் நடந்து பார்த்தான் அப்பொழுது தாவீது சவலை நோக்கி நான் இவைகளை போட்டுக்கொண்டு போகக்கூடாது இந்த அப்பியாசம் எனக்கு இல்லை என்று சொல்லி அவைகளை களைந்து போட்டு தன் தடியை கையிலே பிடித்து கொண்டு ஆற்றில் இருக்கிற ஐந்து குழாங்கல்களை தெரிந்து கொண்டு அவைகளை மெய்ப்பெருக்குரிய தன்னுடைய அடைப்பை அடப்ப பையிலே போட்டு தன் கவனை தன் கையிலே பிடித்து கொண்டு அந்த பெலிஸ்தன் அடையிலே போனான் பெலிஸ்தனும் நடந்து தாவித அண்டைக்கு கெட்டி வந்தான் பரிசையை பிடிக்கிறவன் அவனுக்கு முன்பாக நடந்தான் பெலிஸ்தன் சுற்றி பார்த்து தாவீதை கண்டு அவன் இளைஞனும் சௌந்தரிய ரூபமான சிவந்த மேனி உள்ளவனுமாய் இருந்தபடியால் அவனை அசட்டை பண்ணினான் பெலிஸ்தன் தாவீதை பார்த்து நீ தடிகளோடு இடத்தில் வர நான் நாயா என்று சொல்லி அவன் தன் தேவர்களைக் கொண்டு தாவீதை சபித்தான் பின்னும் அந்த பெலிஸ்தன் தாவீதை பார்த்து என்னிடத்தில் வா நான் உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன் என்றான் அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறார் நானோ நீ நிந்தித்த இஸ்ரேலுடைய சேனைகளின் இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கத்தரின் நாமத்தினாலே நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன் இன்றைய தினம் கத்தர் உன்னை என் கையில் ஒப்புக்கொடுப்பார் நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாய்த்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன் அதனால் இஸ்ரேலில் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் கத்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும் யுத்தம் கர்த்தருடையது அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்புக்கொடுப்பார் கொடுப்பார் அப்பொழுது அந்த பெலிஸ்தன் எழும்பி தாவிதுக்கு எதிராக கிட்டி வருகையில் தாவீது தீவிரமாய் அந்த சேனைக்கும் அந்த பெலிஸ்தனுக்கும் எதிராக ஓடி தன் கையை அடைப்பத்திலே போட்டு அதிலிருந்து ஒரு கல்லை எடுத்து கவனியிலே வைத்து சுழற்றி பெலிஸ்தனுடைய நெற்றியிலே பட எறிந்தான் அந்த கல் அவன் நெற்றியில் பதிந்து போனதினால் அவன் தரையிலே முகக்கப்புற விழுந்தான் விதமாக தாவீது ஒரு கவனியினாலும் ஒரு கல்லினாலும் பெலிஸ்தனை மேற்கொண்டு அவனை மடங்கடித்து அவனை கொன்று போட்டான் தாவீதின் கையில் பட்டயம் இல்லாதிருந்தது ஆகையால் தாவீது பெலிஸ்தர் அண்டையில் ஓடி அவன் மேல் நின்று அவன் பட்டயத்தை எடுத்து அதை அவன் உரையிலிருந்து உருவி அவனை கொன்று அதனாலே அவன் தலையை வெட்டி போட்டான் அப்பொழுது தங்கள் வீரன் போனான் என்று பெலிஸ்தர் கண்டு ஓடி போனார்கள் அப்பொழுது இஸ்ரவேலரும் யூத மனுஷரும் எழும்பி ஆர்ப்பரித்து பள்ளத்தாக்கின் எல்லை மட்டும் எக்ரோனின் வாசல்கள் மட்டும் பெலிஸ்தரை துரத்தினார்கள் சாராயுவின் வழியிலும் காத் பட்டணம் மட்டும் எக்ரோன் பட்டணம் மட்டும் பெலிஸ்தர் வெற்றுண்டு விழுந்தார்கள் இஸ்ரவேல் புத்திரர் பெலிஸ்தரை மூர்க்கமாய் துரத்தின வேட்பாடை திரும்பி வந்து அவருடைய பாளையங்களை கொள்ளையிட்டார்கள் தாவீது பெலிஸ்தருடைய தலையை எடுத்து அதை எருசலேமுக்கு கொண்டு வந்தான் அவன் ஆயுதங்களையோ தன் கூடாரத்திலே வைத்தான் தாவீது பெலிஸ்தீனுக்கு எதிராக புறப்பட்டு போகிறதை சவுல் கண்டபோது அவன் சேனாபதியாகிய அப்னேரை பார்த்து அப்னேரே இந்த வாலிபன் யாருடைய மகன் என்று கேட்டான் அதற்கு அப்னேர் ராஜாவா ராஜாவே எனக்கு தெரியாது என்று உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான் அப்பொழுது ராஜா அந்த பிள்ளையாண்டன் யாருடைய மகன் என்று விசாரி என்றான் தாவீது பெலிஸ்தனை கொன்று திரும்புகையில் அப்னேர் அவனை சவுலுக்கு முன்பாக அழைத்து கொண்டு போய்விட்டான் பெலிஸ்தனுடைய தலை அவன் கையில் இருந்தது அப்பொழுது சவுல் வாலிபனே நீ யாருடைய மகன் என்று அவனை கேட்டதற்கு தாவீது நான் வெத்தலையும் ஊரானாகிய உம்முடைய அடியானாகிய ஈசாயின் மகன் என்றான்